வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே. உங்க ராசியின் உள்ளே அமர்ந்திருக்கக்கூடிய சூரியன், குரு மற்றும் புதன் இவர்கள் மூன்று பேருமே உங்களை அப்படி கொஞ்சம் கிளச்சு போட்டு முடிச்சு வச்சிருக்காங்கன்னு அர்த்தம். ஏகப்பட்ட பயம், குழப்பம், சிக்னஸ் இந்த ஃபீல்டில் நிறைய இருப்பீங்க. இதில் கொஞ்சம் பிரயாணங்கள் வேறு, அலைச்சல்கள் உங்களை அசதியும் சோர்வையும் உண்டாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்குன்னு பணத்தை கொடுப்பது, லாபத்தை கொடுப்பது அப்படின்னாக்க செவ்வாய் அப்படின்னு இருக்கார். இவர் மூன்றாம் இடம் அப்படிங்கிற இடத்த மணி சிம்ம ராசிக்குள்ளார கேதுவோட அமர்ந்திருக்கிறார். கொஞ்சம் தடைபட்டு வந்தாலும் லாபம் வரும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் கரெக்டாக வச்சுக்கோங்க. தன்னுடைய காரியங்களெல்லாம் அழகாக செய்து கொண்டே முடிக்க வேண்டும் என்ற முயற்சியுடன், கொஞ்சம் உத்வேகத்துடன் சொல்லுவோம், அந்த உத்வேகத்துடன் செய்யணும். செஞ்சீங்கன்னா போதும். பாதி அரைகுறையாக முடிச்சுட்டு போகிறது, அதனால் வரக்கூடிய லாபம் குறைவு இப்படிலாம் இருக்கும். அதனால் தொழில் தொடங்கினீங்கன்னா முழுதாக முடித்து விட்டு அடுத்த வேலைக்கு போங்க. அரைகுறையாக பாதி பாதி வேலையில் போகக்கூடாது அப்படிங்கிற சிந்தனையை கரெக்டாக மைண்டில் வச்சுக்கோங்க. இதுதான் முக்கியம். ஏன்னா இந்த வாரத்திலே உங்களுக்கு இந்த சந்திராஷ்டம எஃபெக்டும் சேர்ந்துக்கும். அப்படி சேர்ந்துக்குச்சுன்னா என்ன ஆகும், கொஞ்சம் அசதி நிறைய இருக்கும்போது இன்றைக்கி வேணான்னு ஒத்தி போட தோணும். இந்த ஒத்தி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இது பயில்டாய் பயில்டாயி நம்மளை போட்டு பயமுறுத்தும். அந்த ஒரு காரியத்தினால் நீங்கள் பண்ணுங்க, கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். இந்த ஒத்தி போடுறதையும் ஒரு வேலையை அரைகுறையாய் முடிப்பதையும் அப்படிங்கிறத சின்சியராக மைண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த வாரத்தோட ஈஸி நைன் நட்சல் புரிஞ்சிச்சு. அப்புறம் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நிதானமாக செஞ்சுக்கலாம். இதுக்கு துணை போகிறதுக்குன்னு ராகு இருக்கிறார். உங்களுக்கு ராகுவுடைய தன்மை அழகாக பெருகி கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. அதே போல் சனீஸ்வர பகவான் உழைத்ததற்கான ஊதியத்தை கொடுப்பதற்காக ரெடியில் தொழிலில் உட்கார்ந்துருக்கிறாரு. அப்போ தொழிலில் லாபத்தை கொடுக்குறார். சுக்கிரன் இந்தா உங்களுக்கு காசு கொடுத்துட்றேன், கவலைப்படாதே அப்படிங்கிறாரு. நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நீங்கள் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் ரிலேட்டடாக வீட்டில் ஃபங்க்ஷன்னு கூப்பிடுவாங்க, அந்த ஃபங்க்ஷன் ரிலேட்டடாக அப்படி போய் நல்ல சாப்பாடுகளெல்லாம் சாப்பிட்டு விட்டு விருந்து உபதாரங்களில் கலந்து கொண்டு விட்டு வரக்கூடிய சூழ்நிலையும் இந்த வாரத்திலே உங்களுக்கு இருக்கக்கூடும் அப்படிங்கிறது மைண்டில் வச்சுக்கோங்க. அப்போ ஒரு நல்ல ஒரு தொடர் நிகழ்வுகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறனால இந்த வாரத்தை ஓரளவுக்கு நோய் மண்டையில் இருந்தாலும் நமக்கு அதை பற்றி கவலை இல்லை, நான் இதெல்லாம் என்ஜாய் பண்ணுவேன்னு ஒரு மைண்ட் செட் போட்டுட்டிங்கன்னா போதும், சூப்பராக இருக்கலாம். இந்த வாரத்திலே வார சஷ்டி இருக்குது. அதனுடைய சஷ்டியுடைய தன்மையிலே நீங்கள் முருகனை வழிபடுவது உங்களுக்கு நல்லது. ஏன்னா உங்களுக்கு தனகாரகன் கொடுக்கக்கூடியது செவ்வாய். அதனால் அவரை வணங்கினால் உங்களுக்கு டெஃபினட்டாக காசு உண்டுனால முருகனை நினைந்து செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு நல்ல சுபிட்சத்தை கொடுக்கும். சனிக்கிழமை ஏகாதசி இருக்குது. ஏகாதசி உங்களுடைய புதனுடைய தன்மையில் விஷ்ணு அப்படிங்க பார்க்குறோம். விஷ்ணுவை வணங்கும் போது உங்களுக்கு பரிபூர்ண கடாட்சங்கள் ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத மனதில் கொண்டீர்களானால் இந்த வாரம் உங்களுக்கு சுபிட்சமாக நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வாழ்க வளத்துடன்.